ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஏப்ரல் 25, 2025. நமது அலௌகீக தந்தையாகிய பிரஜாபிதா பிரம்மா அவர்கள் மகாவீரராவார். ஏனென்றால் அவர் முழுவதுமாக மாயை மீது வெற்றியடைந்து விட்டார். மாயாவின் சூக்ஷ்மமான சொரூபங்களை கூட கண்டறிந்து விட்டார். எப்படி தேக ரீதியான கவர்ச்சி ஏற்படுகிறது, எவ்வாறு சூக்ஷ்மமாக மாயாவின் எண்ணங்கள் தோன்றுகின்றன, நான் என்ற உணர்வு ஏற்படுகிறது. தியாகம் செய்த பின்பும் நான் தியாகம் செய்தேன் என்ற உணர்வு ஏற்படுகிறது. இவை அனைத்தையும் கண்டறிந்து அனைத்து விதமான மாயையிலிருந்தும் அவர் விடுபட்டார். நாமும் கூட அந்த அனைத்திலும் உயர்ந்த மகாவீரரின் குழந்தை மகாவீரர்களாவோம். மகாவீர் குழந்தைகளாகிய நாமும் மாயாவை பார்த்து பயப்படக்கூடாது. நாம் மாயை என்ற எதிரிக்கு சவால் விட்டிருக்கிறோம் என்றால் அது தனது முழு விசையோடு அவசியம் தாக்குதல் செய்யும். நாம் இதனை மறந்துவிடக்கூடாது. மாயாவுக்கு பின்னால் அசுர சக்தி இருக்கிறது. நம்மிடமோ ஈஸ்வரிய சக்தி இருக்கின்றது. பரமாத்ம சக்தி இருக்கிறது. சுயம் பகவான் இருக்கின்றார். அசுர சக்தியை விட 1000 மடங்கு சக்தி வாய்ந்தது ஈஸ்வரிய சக்திகள் மற்றும் சுயம் ஈஸ்வரனாவார். எனவே நமது வெற்றியின் மீது நமக்கு முழு நம்பிக்கை இருக்க வேண்டும். நம்மை யாருமே தோற்கடிக்க இயலாது. மாயை நம்மை தோற்கடிக்க இயலாது. சவால் விடுவோம். ஆனால் மாயாவின் சூக்ஷ்மமான ரூபங்களையும் கண்டறிவோம். எங்கே பற்றுதல் ஏற்பட்டு விடுகிறது, எங்கே நாம் பிறர் மீது கருணை காட்டுவதாக நினைத்து கொள்கிறோம். ஆனால் உண்மையில் அது பிறர் மீதான சூக்ஷ்மமான கவர்ச்சியாக இருக்கிறது. தூய்மையற்ற எண்ணம் ஏற்படுகிறது. பிற ஆத்மாக்களின் தாக்கம் சில நேரம் நம் மீது ஏற்படுகிறது. சோதித்து பார்ப்போம். சில நேரம் நாம் மிகுந்த ஃபீலிங் செய்கிறோம். பெயர் புகழ் மரியாதைக்காக ஆசைப்படுகிறோம். சில நேரம் நான் என்ற அகங்காரம் நம்மை துன்புறுத்துகிறது. சூக்ஷ்மமான பல இச்சைகள் இருக்கின்றன. காமத்தை வென்றுவிட்டோம். ஆனால் காமத்தின் சூக்ஷ்மமான இச்சைகளை வெல்லவில்லை. சூக்ஷ்மமான ரூபத்தில் ஏதோ சில விஷயங்களின் மூலமாக காமத்தின் இச்சையை திருப்தி செய்து கொள்ள முனைகின்றோம். இவை அனைத்தும் மாயாவின் ரூபங்களாகும். மாயாவை கண்டறிந்து மகாவீரனாகி இவற்றை நாம் வென்றாக வேண்டும். மாயாவுடனான இந்த போரில் பலவிதமான சோதனைகள் வருகின்றன.
சிலரது மனநிலையில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கின்றன. சில நேரங்களில் சிலர் தோல்வியடைந்து விடுகின்றனர். ஆனால் தைரியம் இழந்துவிடக்கூடாது. எந்த ஒரு மனிதர் தோல்வியடைந்தும் தைரியத்தை இழப்பதில்லையோ, விடாமுயற்சி மேற்கொள்கிறாரோ, வெற்றி மாலையானது அவரது கழுத்தில்தான் விழுகிறது. ஆனால் யாரொருவர் தோல்வியடைந்து தனது தோல்வியை ஒப்புக்கொள்கிறாரோ, தைரியத்தை இழந்து விடுகிறாரோ, அவர் முற்றிலும் அழிந்து போகிறார். ஆனால் நாமோ மகாவீரருடைய குழந்தைகளாவோம். எவ்வாறு அவர் மாயை மீது வெற்றியடைந்தாரோ, எவ்வாறு தனது லட்சியத்தை சென்றடைந்தாரோ, கர்மாதீத்த நிலையையும் முழுமையான ஃபரிஷ்தா நிலையையும் அடைந்தாரோ, அவ்வாறே இந்த மாயை மீது வெற்றியடைந்து நாம் நமது முழுமையான ஃபரிஷ்தா நிலையை அடைய வேண்டும். எனவே நமது யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் யுத்த வீரர்களாவோம். ஆனால் மிகுந்த திறமை படைத்தவர்கள். நம்மை மாயை எங்கிருந்து தாக்கினாலும், எந்த விதத்தில் தாக்கினாலும் அது நம்மை தோற்கடிக்க இயலாது. வரலாற்றில் கூட அப்படி பலர் இருந்தார்கள். அவர்களை யாராலும் தோற்கடிக்க முடிந்ததில்லை. அப்படிப்பட்டவர்களுடைய எதிரிகள் கூட மிகுந்த சக்தி வாய்ந்தவர்களாக இருந்தார்கள். ஆனாலும் அவர்களை தோற்கடிக்க முடியவில்லை. எனவே உறங்கிக் கிடக்கும் நமது சக்திகளை விழிப்படையச் செய்வோம். நாம் சக்தி வாய்ந்த யுத்த வீரர்களாவோம். மாயை நம்மை தோற்கடிக்க இயலாது. ஏனென்றால் சுயம் பரம சத்குருவே நமது தலைவராக இருக்கின்றார். அவர் நமக்கு பலவிதமான போர் யுக்திகளை கற்பிக்கின்றார். கூடவே நமக்கு சக்திகளையும் வழங்குகின்றார். நம் தலைமீது கரம் வைத்து தனது ஆசிகளை நமக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றார். எனவே ஒருபோதும் தைரியம் இழக்கக்கூடாது, நம்பிக்கை இழக்கக்கூடாது. சின்ன சின்ன தவறுகள் நடக்கின்றன என்றால் சுதாரித்துக் கொள்வோம், தன்னைத்தான் திருத்திக் கொள்வோம், தொடர்ந்து முன்னேறுவோம். எனவே இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் மாஸ்டர் சர்வசக்திவான் ஆவேன், மகாவீரன் மகாவீராங்கனையாவேன். இந்த ஆன்மீக போதையில் மூழ்கிவிடுவோம். நான் யுத்த வீரனாவேன், சக்தி வாய்ந்த சேனாதிபதியாவேன். என்னை யாருமே தோற்கடிக்க இயலாது. மேலும் நமது தேவ சொரூபத்தை மீண்டும் மீண்டும் முன்னிலையில் கொண்டு வருவோம். இதுவே எனது தேவ சொரூபமாகும், முழுமையான தூய சொரூபம். இப்போது இந்த பழைய உடலை விட்டுவிட்டு நான் அந்த தேவ உடலை தரிக்கப் போகிறேன் என்று முன்னிலையில் நமது தேவ சொரூபத்தை கண்டுகொண்டே இருப்போம். ஓம் சாந்தி.